குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வரக்கூடிய 14ஆம் தேதி, மே 14ஆம் தேதி 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. இந்த குரு பயிற்சியில் அற்புதமான நல்ல விஷயங்களெல்லாம் நிறைய இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அற்புதமாக குரு பகவானை வழிபட்டீங்கன்னா உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், உங்களுக்கு எல்லாத்துக்குமே சுபிட்சமான வாழ்க்கையை குரு பகவான் கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். அப்படி குரு பயிற்சியாக வரக்கூடிய இந்த அற்புதமான தருணத்தில் நீங்கள் குரு பகவானை வணங்குறதுக்கான ஒரு சூட்சுமத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. 5 அகல் விளக்கு எடுத்துக்கங்க. சுத்தமான பசுமாட்டு நெய்யை அதில் நீங்கள் நிரப்பி அந்த நெய்யில் வந்து உங்களோட முகம் தெரிகிற மாதிரி முகத்தை பார்க்கணும். அப்படி முகம் தெரிகிற மாதிரி முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா சுபிட்சங்கள் நடக்கும், அற்புதங்கள் நிகழ்ந்தே தீரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குரு பயிற்சிக்கு நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் குரு பகவானை வழிபட்டு வாருங்க. எல்லாமே அற்புதமாக நடக்கும். குழந்தை செல்வம், குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகளோட ஞாபக சக்தி, முதியோர்களுடைய அற்புதமான ஆரோக்கியம், நம்மளுடைய முன்னோர்களுடைய அற்புதமான அந்த புண்ணியங்கள், இதெல்லாம் பெறக்கூடிய ஆகப்பெரிய அதுக்கான காரண காரியத்தை நிகழ்த்தக்கூடியவராக எப்பொழுதுமே குரு பகவான் இருக்கிறதுனால முன்னோர்களை வழிபடுங்க. இந்த நேரத்தில் ஆசிரியரை நினைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கற்ற வித்தைகளை கற்றுக் கொடுத்தவரை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வயது மூத்தவர்களை நன்றாக பார்த்து வணங்கி அவர்களை நீங்கள் கவனித்து கொள்ளுங்கள். குழந்தைகளை அன்புடன் அனுசரித்து நடத்துங்கள், நல்வழி காட்டுங்கள். குழந்தைகள் மகிழ்வாக இருக்கும் பொழுதும் முதியவர்கள் மகிழ்வாக இருக்கும் பொழுதும் அந்த இடத்துல குரு பகவான் மனம் மகிழ்ந்து மன உவந்து அற்புதமான யோகங்களை கொடுக்கிறார். எந்த நிலையில் எந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு கிரகநிலை சரியில்லாட்டாலும் கூட வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கக்கூடியவர்களுக்கு சகல விதமான அற்புதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுப்பார், கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்ம வந்து முன்னோர்களுடைய அந்த ஜீவ சமாதியையும் குரு வாழ்ந்த இடங்களையும் நாம் போய் வியாழக்கிழமை தோறும் வணங்கி கொண்டு வருகிறோம். ஆனால் குரு பகவான் பயிற்சியாகிற அன்னைக்கு நீங்கள் குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி நீங்கள் அற்புதமான யோகங்களை பெறக்கூடிய நாளாக இது இருக்கும். இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. எப்பொழுதுமே சின்ன சின்ன வருமானத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு பெரும் வருமானத்தை, பெரும் செல்வத்தை, எப்பொழுதுமே அழியாத செல்வத்தை கொடுப்பவர் குரு பகவான் தான். அதனால் குரு பகவானை முழுமையாக உண்மையாக உள்ளார்ந்து நேசித்து வழிபட்டு கொண்டு வாருங்கள். அவர் என்றைக்கும் உங்களுக்கு நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பார். அது எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் போகட்டும், அவரை மட்டும் பிடிச்சுங்க வியாழக்கிழமை தோறும். உங்களுக்கு என்றைக்குமே அவருக்கு உறுதுணையாக இருப்பார். இறைவனை நாடணும் என்றாலே நம்மளுக்கு குருவின் அருள் இருக்க வேண்டும். குருவின் வாக்கு எப்பொழுதுமே நம்மளுக்கு நல்வாக்காக இருக்க வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மே 14 வியாழக்கிழமை அன்றைக்கு காலை 11 மணி டு 12 மணிக்கு குரு பகவான் பயிற்சியாகக்கூடிய அந்த நேரத்தில் சிவஸ்தலத்தில் சிவபெருமான் எழுதியிருக்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து சகல பாக்கியங்களையும் அவர் கொடுப்பார். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பு உங்கள் வீட்டில் 5 விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.